சீர்காழியில் கடும் பனிமூட்டம் நிலவியது. விவசாய நிலங்கள் முழுவதுமாக பனிப்போர்வை போர்த்தியது போல் காட்சியளித்தது. முகப்பு விளக்குகளுடன் செல்லும் வாகனங்கள் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, கொள்ளிடம், வைத்தீஸ்வரன் கோவில், திருவெண்காடு, பூம்புகார் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பருவம் தவறிய மழை பெய்து வந்தது. இதனால் பனியின் தாக்கம் குறைந்து இருந்த நிலையில் தற்போது சில நாட்களாக காலை பல்வேறு பகுதிகளில் திடீர் பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. சாலைகளில் செல்லும் போது மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்பட்டது. எதிரே வரும் வாகனம் கூட தெரியாத சூழல் நிலவியதால் இருசக்கர வாகனம் முதல் அனைத்து வாகனம் முகப்பு விளக்கை எரியவிட்டபடியே செல்கின்றன. திடீர் பனிமூட்டத்தால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் அவதியடைந்தனர். மேலும் அதிக அளவு பனிமூட்டத்தால் ரயில் நிலையம் தெரியாத அளவு பனி தொடர்ந்து காணப்பட்டது.